திரு சுமந்த் சி ராமன் சார், இப்போ 2024 களத்தில் இல்லை என்றாலும் கூட உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்துகிறார்கள். அந்த 24ல் வர்ற மக்களவைத் தேர்தலில் என்ன முடிவெடுக்க போறார்கள் என்பது அவர்கள் தொண்டர்கள் மத்தியில் ஒரு குழப்பம், கேள்வி ஏற்பட்டாலும் கூட யாருக்கு சாதகமாக இருக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய இன்றைய நிலைப்பாடு, யாருக்கு பாதகமாக இருக்கும்?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரியாத விஷயம் ஒன்று, கட்சியினுடைய கொள்கை, கட்சியினுடைய கோட்பாடு, சித்தாந்தம் என்ன என்று தெரிவிக்காமலே நீங்கள் நபர்களை வந்து கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா அதுவே எனக்கு புரியல. What is the party stand for அப்படின்னு தெரியாம போய் கட்சியில போய் சேருவாங்களா? சேருவாங்க. ஏன்னா திரு விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் சேருவாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு நீங்க வந்து 2026க்கு தேர்தல் அரசியலுக்கு வருவதா சொல்லியிருக்கீங்க, அரசியலுக்கு வருவதா சொல்லல, தேர்தல் அரசியலுக்கு 26. இப்ப நீங்க கட்சி அறிவிச்சிட்டீங்க இல்லையா? கட்சியினுடைய கொள்கைகள் என்ன, கோட்பாடு என்ன, சித்தாந்தம் என்ன, இதை குறைந்தபட்சம் நீங்க வந்து மெம்பர்ஸ் வந்து புதுசா எங்க கட்சிக்கு சேரணும்னு கேட்கும் போது இது கூட சொல்லாம எப்படி எடுக்க முடியும்?
அந்த மூணு சார், அந்த முதல் அறிக்கையில் அதை கொஞ்சம் கோடிட்டு காமிச்சிருக்காரு.
ஏங்க ஊழலை ஒழிக்கிறது, ஊழலை ஒழிக்கிறது எல்லாம் வந்து இது சொல்லாத கட்சியே கிடையாது. திமுகவும் ஊழல் ஒழிக்கிறவன் தான் சொல்லுது, காங்கிரஸும் அதான் சொல்லுது, பிஜேபியும் அதான் சொல்லுது, அண்ணா திமுகவும் அதான் சொல்லுது. ஏதாவது கட்சி ஊழலை ஒழிக்க மாட்டோம், ஊழல் தான் எங்களுக்கு உயிர் மூச்சுன்னு ஏதாவது ஒரு கட்சி சொல்லுமா? ஏங்க நான் என்ன கேட்கிறேன்னா, what is the problem in putting உங்களுடைய கொள்கைகள், சித்தாந்தம் எந்த அடிப்படையில் அமையும், என்ன திட்டங்கள்?
பொத்தாம் பொதுவா இருக்கு, தனித்துவமா இல்லைங்கிறீங்க. தனித்து இல்லை, பொத்தாம் பொதுவா இருக்குங்கிறீங்க.
இல்லைங்க, அவங்க சொன்னது எல்லாமே அந்த முதல் நம்ம கிட்ட இருக்கிறது வந்து ஒரே ஒரு அறிக்கை. இந்த கட்சியை வந்து அமைக்கும் போது அவர் விஜய் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கை. நான் என்ன சொல்றேன், அந்த அறிக்கையில இருக்கிறது தான் எல்லா கட்சியும் சொல்லுது. அதுல ஏதாவது ஒரு விஷயம் வேறு கட்சிகள் சொல்லாது இருக்கா? ஜாதி பாகுபாடு வேண்டும் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்சி சொல்லுமா? மத ரீதியாக வாக்குகளை பெற வேண்டும் என்று ஏதாவது ஒரு கட்சி சொல்லுமா? மதத்தால் ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகள் கூட நாங்கள் மத ரீதியாக பிளவுபடுத்துவோம் சொல்லுவாங்களா? ஒத்துப்பாங்களா? அந்த நோட்ல என்னங்க இருக்கு சித்தாந்தம்? அது எல்லா கட்சியும் சொல்றது தானே. இந்தியாவில 1947 இருந்து வந்த எல்லா அரசியல் கட்சியும் இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்கள் கட்சியில் நீங்கள் 2 கோடி நபர்களை உறுப்பினர்களாக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. எந்த அடிப்படையில் அவங்க இப்ப வர்றவங்க விஜய வந்து ஒரு ஸ்டாரா பாக்குறவங்க, விஜயோடைய ரசிகர்களா இருக்கிறவங்க வந்து சேருவாங்க, அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது. ஆனால் ஒரு அரசியல் கட்சியை சேர்வது ஒரு ரசிகர் மன்றத்தை சேர்வது போல அல்ல.
ஒரு அரசியல் கட்சி என்றால் அதற்கு ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு பேசிக் காமன் மினிமம் ப்ரோக்ராம் ஒன்று இருக்க வேண்டும். என்ன திட்டங்களை நீங்கள், சரி ஊழலை ஒழிக்க போறீங்களா, என்ன பண்ண போறீங்க, எப்படி ஊழலை ஒழிக்க போறீங்க, ஜாதி இல்லா ஒரு சமுதாயத்தை உருவாக்க போறீங்களா, எப்படி பண்ண போறீங்க? நான் வந்து இண்டிவிஜுவல் மைனர் டீடைல்ஸ் கொடுக்கணும்னு சொல்ல, பட் ஒரு ஒரு ஐடியா கொடுக்கணும் இல்லையா மக்களுக்கு. ஸோ இவர் வந்து இதைத்தான், இதுதான் இவருடைய சித்தாந்தம், பரவாயில்லைங்க, ஒரு சொல்ற ஐடியாஸ் எல்லாம் நல்லா இருக்கு. அதுக்கு அடுத்த கட்டம் இவர் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா ஆட்சிக்கு வந்தால், அதெல்லாம் அடுத்த டிபேட். ஆனால் இவர் என்ன செய்வார், இவர் எதற்காக நிற்கிறார் என்று கூட தெரியாமல் எப்படிங்க பொதுமக்கள் போய் கட்சியில சேருவாங்க? ஃபேன்ஸுக்கு it is different. Fans வந்து பாலபிஷேகம் பண்றாங்க விஜயோட கட் அவுட்டுக்கு, அவங்க போய் கட்சியில சேர்ந்துருவாங்க, அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அதுல லட்சக்கணக்கான ஃபேன்ஸ் வந்து கட்சியில சேருவாங்க என்பதில் எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. ஆனால் வேறு ஒரு கட்சியில் இருப்பவரோ இல்ல அரசியல் ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஆனால் அவருக்கு விஜயோடைய ரசிகரே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஆர் ஒரு தீவிர ரசிகர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எந்த அடிப்படையில் அவங்க போய் கட்சிக்கு சேருவாரு? இப்போ சொல்லுங்க, என்னத்தை வச்சுக்கிட்டு போய் சேருவீங்க நீங்க சொல்லுங்க. அதுதான் எனக்கு புரியல. எனக்கு நீங்க மெம்பர்ஸ வந்து என் கட்சிக்கு வாங்க. இப்போ ஒரு 3 வருஷம் முன்னாடி பாஜக இந்த மிஸ்டு கால் கேம்பெயின் ஒன்று நடத்தினாங்க. அது இப்ப உண்மையா நடந்ததோ நடக்கலையோ அது என்ன, அது வேற விஷயம், அது வேற விவாதம். ஆனால் அந்த மிஸ்டு கால் கேம்பெயின்ல பார்ட்டிசிபேட் பண்றவங்களுக்கு பாஜக என்ற கட்சி எதற்காக நிற்கிறது, எதை ஆதரிக்கிறது, எதை எதிர்க்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு திமுக அந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை செய்தால் திமுக எதற்காக நிற்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எதற்காக நிற்கிறது அப்படின்னு தெரியாம நீங்க 2 கோடி மக்களை சேர்க்கணும்னா எப்படி சேர்க்க முடியும்? நீங்க லாஜிக்கலா இருக்கான்னு சொல்லுங்க.
இளம் வாக்காளர்கள், இரண்டு பெரும் திராவிட இயக்கங்களுக்கு மீது அதிருப்தியில் இருக்கிறவர்கள், அதை மாற்றாக ஒரு அரசியல் சக்தியை விரும்புகிறவர்கள் ஆதரிக்கலாம் இல்லையா?
இது வரைக்கும் எவ்வளவு பேரு மாற்று சக்தியா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க? எவ்வளவு நபர்கள் வந்து நாங்கள் மாற்று சக்தி? கமலஹாசன் வரும்போது என்ன சொன்னார்? இந்த இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாகத்தான் மக்கள் நீதி மய்யம் சொன்னாரா இல்லையா? என்னாச்சு? அதே மாதிரி திரு விஜயகாந்த் வரும்போதும் இந்த இரு திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று கூறிக்கொண்டுதான் வந்தார். அவராவது ஓரளவுக்கு சக்சஸ் அவரால் காண முடிஞ்சது ஏர்லி டேஸ்ல. பட் நான் என்ன கேட்கிறேன், மாற்று சக்தியாக நாங்கள் வருகிறோம் என்று இன்னைக்கு பாஜகவும் நாங்கள் மாற்று சக்தி, இரு கழகங்களுக்கும் மாற்று சக்தி.
ஸோ எல்லாரும் தமிழ்நாட்டில் வர்றவங்க இந்த இரு திராவிட கட்சிகளுக்கு நாங்கள் தான் மாற்று என்று கூறுவதும் ஒரு ஸ்டாண்டர்ட் லைன். ஆனால் இது வரைக்கும் அந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இந்த 60 ஆண்டுகளில் ஒரு பெரும் வெற்றி பெற்ற கட்சி கிடையாது. மேபி திரு விஜயகாந்த் ஓரளவுக்கு ஆதரவு பெற்றார், ஒரு 10% வாக்கு வங்கியும் பெற்றார் முதல்ல ஒரு election ல. ஆனால் பெரும் வெற்றி எந்த கட்சியும் பெறவில்லை. நான் என்ன சொல்றேன், இளைஞர்கள் இன்று இந்த கட்சி எதுக்காக சேருவாங்க? விஜய் வந்து ஒரு சினி மூவி ஸ்டாரா அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், அந்த அடிப்படையில் அவங்க சேருவாங்க. பட் அதை தாண்டி சேர வேண்டும் என்றால் அதற்கு காரணம் இருக்க வேண்டும். அதுக்கு இன்னும் அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ரெண்டாவது மிக முக்கியமாக யார் வாக்குகள், நீங்களே சொன்னீங்க இளைஞர்கள், அவருடைய ஓட் பேங்க் இன்றைய சூழலில் என் பார்வையில் இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ், மேபி ஒரு 30, 35 மேக்சிமம் 40 குள்ள வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் தான் நான் வந்து அவருடைய தீவிர ரசிகர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா 50 வயசுக்கு மேல போயிடுச்சுன்னா அவங்க ரஜினி ரசிகராக இருப்பாங்க, அந்த மாதிரி கமல் ரசிகராக இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த 30s 35 அதுக்கு குறைவாக இருக்கக்கூடிய நபர்கள் கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை ஈர்ப்பதற்கு கூட உங்கள் ரசிகர்கள் அல்லாத அந்த இளைஞர்கள் இப்போ ஒரு கணிசமான எண்ணிக்கை சீமான்கிட்ட இருக்கிறாங்க, நாம் தமிழர்கிட்ட இருக்கிறாங்க. இப்போ அந்த நாம் தமிழர்கிட்ட இருக்கக்கூடியவங்க நிச்சயமா ஒரு குரூப் வந்து திரு விஜய் அவர்கள்கிட்ட வரலாம், திமுகவை ஆதரிக்கக்கூடிய இளைஞர்கள் வரலாம், அண்ணா திமுகவை ஆதரிக்கக்கூடிய இளைஞர்கள் மாறலாம், அது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னுடைய பேசிக் டவுட் என்னன்னா, இவருடைய அரசியல் என்ன, இதை நிச்சயமா வந்து அவர் விளக்க வேண்டும். அதுக்காக நான் 2026 தான் நான் சொல்லுவேன், அதுக்கு முன்னாடி 2 கோடி பேர் வந்து ஜாயின் பண்ணணும்னா அது நியாயம் அல்ல.